இந்த நிகழ்வை இந்திய இனிய வேளையில் நமக்கெல்லாம் வழங்கி அருளி கொண்டுள்ள நமது குருநாதர், அன்பிற்கும் பாசத்திற்கும் பக்திக்கும் இடமான ஐயா chinnaraj அவர்களுக்கும், காலையிலிருந்து பாத யாத்திரையில் களைத்து தளைத்து இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் கேட்டுக்கொண்டுள்ள உங்களை முதற்கண் வணங்கி ஒரு சிறு பாடல், தூக்கம் வரும் பாட்டு கேட்டால் பரவாயில்லை. மதுரம் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கண் கற்பகவல்லி கற்பகவல்லி. மதுரம் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கண் கற்பகவல்லி. இதயம் கவர்ந்தால் இதயம் கவர்ந்தால் இவள் ஒரு கள்ளி, இதயம் கவர்ந்தால் இவள் ஒரு கள்ளி, இன்முகப் பொய்கையில் வளர்ந்த செவ்வல்லி. மதுரம் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கண் கற்பகவல்லி கற்பகவல்லி. எதையும் மறப்பேன் மயிலையை மறவேன், இவள் முகம் பார்த்த பின் இனி நான் பிறவேன். எதையும் மறப்பேன் மயிலையை மறவேன், இவள் முகம் பார்த்த பின் இனி நான் பிறவேன். சதையும் எலும்பும் சமைத்தவள்ளவளே, சதையும் எலும்பும் சமைத்தவல்லவளே, சத்தியம் நித்தியம் சக்தி என்பவளே. மதுரம் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கண் கற்பகவல்லி கற்பகவல்லி மரகத இடையில் மலர்பாவாடை மரகத வேலை மகரந்த ஓடை மரகத இடையில் மலர்பாவாடை மலைமகள் மேனி மகரந்த ஓடை வரந்தர எழுந்தால் இருக்கை நீட்டி வரம் தர இருந்தால் இருகை வீசி மயிலையில் வாழும் மங்கையர்க்கரசி மயிலையில் வாழும் மங்கையர்க்கரசி மதுரம் பழகிய அழகிய சொல்லி கருணை கடைக்கண் கற்பகவல்லி கற்பகவல்லி கற்பகவல்லி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஐயா இன்னார் வரல சிறப்பாக, அதாவது ஆழ்ந்த கருத்துக்கள், அவர் கொடுத்த கருத்துக்கள்லாம் எங்கே போனாலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கருத்துக்களை கொடுத்தார். நம்மெல்லாம் ஜோதிடர்கள், ஜோதிட குடும்பமாக ஒன்று திரண்டு இந்த பாத யாத்திரையில் கலந்து இந்த மண்டபத்தை அமைத்து நமக்கு பேசவும் இந்த நிகழ்ச்சியை கண்டு களிக்கவும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்னைக்கு என்ன நட்சத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம், டக்குன்னு சொல்லணும். இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? இப்ப கிருத்திகை, காலையில் அசுவதி நட்சத்திரம். இன்னைக்கு அசுவதி நட்சத்திரம். சரி, குரு எங்க இருக்காரு? மேசத்தில். அப்ப சந்திரனும் குருவும் சேர்ந்துருக்காங்களா? அப்ப நம்மெல்லாம் யாரோட இருக்கோம்? குருவோட இருக்கோம். அப்ப இந்த அமைப்பு பொருந்தி வருதா? எல்லாரும் கைதட்டுங்க. நம்மளாம் ஜோதிடர்கள், நம்மளாம் ஜோதிடர்கள். ஜோதிடர் அப்படிங்கிறதுக்கு உரிய கிரகம் எது? நீங்களே சொல்லுங்க. ஜோதிடர் அப்படிங்கிறதுக்கு உரிய கிரகம் எந்த கிரகம் பலமா இருந்தா? புதன். இன்னைக்கு புதன் எங்க இருக்காரு? தனுசுல. காலபுருஷனுக்கு தனுசு எத்தனாம் மதம் இடம்? ஒன்பதுங்கிறது என்ன?
ஆ ஆன்மீகம், தெய்வம், கடாட்சம். இன்னைக்கு நம்மெல்லாம் எங்கே இருக்கோம்? ஒவ்வொருத்தருக்கும் பணி. சார் வந்து சுரங்கத்துக்குள்ளே இருக்கார், சார் இன்ஜினியராக இருக்கார், ஐயா எங்கெங்கேயோ இருக்காங்க. அத்தனை பேரும் அத்தனை விட்டுட்டு ஆன்மீகமாக தேடி வந்திருக்கோமா? அதுதான். அப்போ நம்ம குருநாதர் யார் தெரியுங்களா? ஞானத்தின் விலை பொருள் கேது பகவான். சந்திரன் இன்னைக்கு நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? அசுபதி. காலையில் ஆரம்பிச்சோமா? அதுதான். குருவோடு கேதுவோடு புதன் சேர்ந்து இன்னைக்கு பாக்கியத்தை பெற்ற ஒரு நன்னாள். இந்துக்களுடைய புராணம் எது? இந்துக்களுடைய இப்போ கிறிஸ்டின் பைபிள் சொல்கிறாங்க, முஸ்லீம் குரான் சொல்கிறாங்க. இந்துக்களுடைய வேத நூல் எது? இந்துக்களுடைய வேத நூல் யாராவது ஒருத்தர் எனிவன் டக்குன்னு சொல்லுங்க. எத்தனையோ இருக்கு. ஆனால் இறைவன் வழங்கியது எது? பகவத்கீதை. தேவாரம், திருவாசகம், இன்னா நாற்பது, இது எத்தனையோ புராணங்கள் இதிகாசங்கள் நிறையா இருக்குது. ஆனால் பகவத்கீதை இந்துக்களுடைய புனித நூல். அந்த பகவத்கீதையில் உள்ள அத்தியாயங்கள் எத்தனை? என்னடா கேள்வியாக கேட்டுட்டு இருக்க, இவ எல்லாம் தெரிஞ்சவன்னு நினைக்காதீங்க. நான் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. பதினெட்டு அத்தியாயம். அதில் ஒரு சின்ன கதையை மட்டும் நான் சொல்கிறேன். குருட்சேத்திரத்தில் சொல்லலாமா? கேட்கறது மாதிரி விருப்பம் இருக்கா? சார் அருமையாக இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன். குருட்சேத்திர போர் நடக்குது. அப்போ இரு படையினரும் நாள் குறிப்பிடுறாங்க, இடம் குறிப்பிடுறாங்க, போருக்கு தயாராகிறாங்க. அங்கே போகிறதுக்கு முன்னாடி சேனைகளையெல்லாம் ஆயத்தப்படுத்துகிறாங்க. அப்போ இரு அணி, துரியோதனன், கௌரவர்கள், பாண்டவர்கள், இவங்க எல்லாம். அப்போ பாண்டவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பாண்டவருடைய பெரியப்பா சொல்கிறார், போய் மாமங்கிட்ட, யார் கிருஷ்ணர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு வா, இந்த மாதிரி யுத்தம் வர்றது மாதிரி இருக்குது, நடக்குது, என்ன செய்யலாம், ஒரு ஆலோசனை கேட்டுட்டு வாப்பா அப்படின்னு அர்ஜுனனை அவங்க பெரியப்பா சொல்லி அனுப்புகிறார். அர்ஜுனன் துவாரகை போகிறார். இது எதிரணிக்கு தெரிஞ்சு போயிடுது. எதிரணி யார்? துரியோதனன் குரூப்புக்கு. உடனே கிருஷ்ணனை தேடி அர்ஜுனன் போகிறேன், நம்மால் ஒருத்தன் போகணும், அவனுக்கு முந்தி போயிடணும் அப்படின்ட்டு துவாரகைக்கு அவங்க ஆள் இருந்து துரியோதனன் போகிறேன்.
இப்போ அர்ஜுனனுக்கு பிந்தி போனவே துரியோதனன் அர்ஜுனனுக்கு முந்தி அங்கே போயிட்டான். ஏன்னா அர்ஜுனை வீ அந்த துவாரகைக்குள்ள நுழைஞ்சு ஒவ்வொரு வீடாக சொந்தக்காரங்க படியேறி, மாமா நல்லா இருக்கீங்களா, அத்தை நல்லா இருக்கீங்களா, பாப்பா நல்லா இருக்கா, ஒவ்வொரு வீடாக கேட்டுக்கிட்டு போய் பார்க்குறேன். கிருஷ்ணன் தலைமாட்டில் துரியோதனன் நிற்கிறான். என்னடா நம்ம இவரை பார்க்கணுன்னு வந்திருக்கோம், இவன் நம்மளுக்கு முன்னாடி வந்து எதிரி நிற்கிறானே அப்படின்ட்டு மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு இவர் கால் மாட்டில் துரியோதனன் தலைக்கணத்தை காட்டுறத யாரையும் பார்க்கல, யாரையும் கேட்கல, எந்த அனுமதியும் வாங்கலை. நேராக அவர் சயன கோலத்தில் இருந்த கிருஷ்ணனுடைய தலைமாட்டில் போய் நின்றுட்டார். இவர் போயிருக்காரு, கால் மாட்டில் போய் அர்ஜுனன் நின்றுருக்காரு. அப்போ கிருஷ்ணர் எந்திரிச்சு பார்க்குறாரு. எந்திரிச்சு பார்க்கையில் கண்ணுக்கு முத தெரிஞ்சது அர்ஜுனை. வா அர்ஜுனா, வாப்பா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காரு கிருஷ்ணர். அப்போ துரியோதன் தலைமாட்டில் இருந்து சொன்னானா, நான் முன்னுக்கு வந்தேன், என்னைய கேட்காம அவனை கேட்குறீங்களா, இது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லையில், என்னப்பா அப்படிங்கல, இந்த மாதிரி போர் குருட்சேத்திர போர் ஆரம்பமாயிருக்கு, அந்த போருக்கு உங்களுடைய உதவி ஆலோசனைகள் வேணும் அப்படின்னு உங்களை கேட்க வந்தோம்னு கேட்கையில் துரியோதனை என்ன நினச்சானா, அவன் என்ன வேணாலும் கேட்கட்டும், கிருஷ்ணனுடைய அந்த படைகளை மட்டும் அவன் கேட்டக்கூடாது, நம்மளுக்கு படை இருந்தால் போதும் அவனை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு துரியோதனன் நினச்சிக்கிட்டு இருந்தானா. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிருஷ்ணர் என்ன கேட்டாராம், நீங்கள் எங்களுக்கு கூட வந்தால் போதும், படை வேண்டாம், சொத்து வேண்டாம், சொகை வேண்டாம், நீங்கள் எனக்கு துணை இருந்தால் போதும் அப்படின்னு பகவானை துணை கேட்டிருக்காரு. சரிப்பா நான் வர்றேன்னு உத்தரவு கொடுத்துட்டாரு. ஏப்பா துரியோதனா நீ வந்திருக்கே, உனக்கு என்ன அப்படின்னா, உங்கள் அந்த சேனைகள்னு சொல்லக்கூடிய படைகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி படைகளை தர்றோம்ப்பா அப்படின்ட்டாரு. அதுக்கு அடுத்து இதில் என்ன நீதினா, தலைக்கணம் ஒரு மனிதனுக்கு அதிகமாகும் பொழுது, கர்வம் தலைவிரித்து ஆடும் பொழுது, ஆணவம் தலை தூக்கும் பொழுது, அதர்மம் கட்டுப்படுத்தாமல் செல்லும் பொழுது அங்கு அழிவு என்ற ஒன்று உருவாகிறது. இதுதான் குருட்சேத்திரத்தில் இந்த கதையோட ஒரு சின்ன பாடல். ஐயா இந்த பாடலை டச் பண்ணாங்க. இறைவனுடைய நாமங்கள், இறைவனுடைய சிந்தனைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழில் ஒரு பாடல் பாடியிருக்காரு. அந்த பாடலை உங்களுக்கு வழங்கலான்னு நினைக்கிறேன்.
இந்த பாடலை கொஞ்சம் கவனிங்க ஒரு நிமிஷம். சபையோருக்கு ஐயா பாடக்கூடிய இந்த பாடலை கொஞ்சம் கவனிங்க. இதைத்தான் அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ் பாட ஆரம்பித்ததுக்கப்புறம் முருகப்பெருமான்கிட்ட சொல்கிற, அந்த உலகத்துக்கு சொல்கிறார். அதுக்கு அதுக்கு முதல்லயே அவர் மனசுக்குள்ளே சொல்லியிருப்பார். இந்த உலகத்துக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத ஐயா பாடுறாங்க. நீ வந்து சும்மா இரு சொல்லறன்னு சொல்லிட்டு போயிட்டியா, ஆனால் என்னால் சும்மா இருக்க முடியவில்லை என்று தன்னை முருகனிடத்தில் எப்படி வெளிப்படுத்தி கொண்டார். இன்னைக்கு யாராவது நம்ம அப்படி வெளிப்படுத்திக்குவோமா? கொஞ்சம் பக்தி இருந்தால் நம்ம பக்தியில் செம்மன், பத்தியின் புளிமண் இதையெல்லாம் நாம் சொல்லிக்கிறோம். ஆனால் தன்னை போய் எப்படி முருகனிடத்தில் வெளிப்படுத்திக் கொள்கிறார் என்பதை இப்போ ஐயா பாடுவார்கள்.
அருணகிரிநாதர் திருப்புகழ் இருநூத்தி பதினாறு பாட்டு, சுவாமிகளை பாடல். சரணகமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தலைமுறை தியானம் வைக்க அறியாத சரணகமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சடமூடமட்டி பலவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க உருவேனோ. சடக சடமூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்ப என்ன குறையும் வேலை, கருணை புரியாதிருப்ப தென்ன குறையும் வேலை, கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்ப தென்ன குறையும் வேலை, கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீது ரத்ன மணியணி பொன்னாளை செய்த கமலு மடமார் கடப்ப அணிவோனே. கடகபுய மீதி ரத்ன மணிபணி முன்மாலை செப்ப கமலு மணிமார் கடப்ப அணிவோனே. தருணமிதையாமிதுத்த கணமதருணி சௌக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞானமுத்தி பரவுகதி நீ கொடுத்து, தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணபதவாத பத்ம மதுநிதமுமேந்திரிக்க அரிய tamil தான் அளித்த மயில் வீரா. அருணதலபாத பத்ம மதுநிதமுமே துதிக்க அரிய tamil தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மேலுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகர் திருவேரகத்தின் முருகோனே. அழகர் திருவேரகத்தின் முருகோனே. திருச்சிற்றம்பலம்.
இதுதான் இந்த பாடல். சகட கச மூட மட்டின் தன்னை சொல்லிக்கிறார், தன்னை நான் ஒரு மூடன்கிறாரு. இந்த துணிவு நம்மை மூடன் என்று நாம் இறைவனிடத்தில் எனக்கு அரை நிமிஷம் கூட உன்னை தியானிக்க முடியவில்லை என்று அந்த உண்மையை ஒத்துக்கொள்ளும் தைரியம் நமக்கு முருகன் முன்னாடி போய் யாருக்கு இருக்கும்?
அஞ்சே நிமிஷம் முடிச்சிடலாம். ம் ம் ம்
அவ்வளவு பெரிய அருணகிரிநாத பெருமான் தன்னை உண்மையாக காட்டுகின்றார். முருகனிடத்தில் மட்டும் காட்டவில்லை, உலகத்துக்கு சொல்லுகின்றார். ஆனா நாம் என்னங்கிறோம்? நான் ரொம்ப பக்திமான், நாம ரொம்ப உயர்வு, நம்முடைய பெருமைகளை சொல்லுகிறோமே தவிர நம்மிடத்தில் உள்ள இழிவுகளை நாம் சொல்வதே இல்லை. அதை ஒத்துக்கொள்ளணும்னு சொல்றார். அதைத்தான் ஐயா பாடுனாங்க. ஒரு நிமிஷம் அதை அதையும் பார்த்துக்கங்க. இந்த பாட்டு நான் எடுத்துட்டு வரல, எனக்கு பாடும்போது அந்த பாட்டு பாதியில மறந்துருச்சு. ஆனா ஐயா அந்த பாட்டை எடுத்துட்டு வந்திருக்காரு.
இயற்கையாக வந்துருச்சு ஐயா. இல்லை, ஐயா பேசையிலே அதை கோட் பண்ணி பேசினார்.
இது இது யாருடைய திருவருள் அப்படிங்கிறத நீங்க இந்த சபை புரிந்து கொள்ளுங்கள்.
ம் நன்றி. இந்த நம்ம ஆரம்பிக்கையிலே காலையில் குரு பாடல் பாடினோம். விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாத சரணத்தில் இடம் கிடைக்குமா, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா அப்படிங்கிற ஒரு பாட்டை பாடினோம். அதனுடைய அர்த்தம் என்ன, அது என்ன, எதுக்காக பாடினாங்க? ஒவ்வொரு மனிதனுக்கும் தாய் தந்தை எப்படியோ கடவுள் என்ற ஒன்று நிலையை அடைய குரு என்ற ஒரு ஊன்றுகோல் துணை இல்லாமல் நம்ம அடைய முடியாது. அந்த குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. மாதா பிதா குரு தெய்வம் எத்தனையோ சொல்கிறோம். இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஆதிசங்கரர் எடுத்துக்குங்க, ராமாயணம், மகாபாரதம், ஹரிச்சந்திரா, ஏன் நம்ம குருநாதரை எடுத்துக்குங்க. அவர் மொத மொத புத்தகம் எழுதினார். அந்த புத்தகமே குருவோடு நாம் அப்படின்னு போட்டு அவர் குருநாதரத்தை முன்னாடி போட்டிருக்காரு. அவரை போடலைன்னா அவங்க குருநாதர் வந்து அழைச்சிட்டு வரா? இல்லை, அவர் வணங்குறார், நான் வணங்குறேன். என்னையே உருவாக்கிய, எனக்கு வழிகாட்டிய, எனக்கு இந்த வாழ்வை வழங்கிய அந்த குருவை நினைக்கின்றேன், வணங்குகிறேன் என்று ஒவ்வொருவருக்கும். இப்போ அப்துல் கலாம் முஸ்லீமாக இருக்கலாம், அவர் போய் மகானை பார்த்தார், அங்கே ஆசீர்வாதம் கொடுத்தார், அப்புறம் தான் ஐஐடி முடிச்சுட்டு அவர் எம்ஐடிக்கு போனார். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் குரு முக்கியம். அந்த குரு இல்லைன்னா அவங்க போய் சேரக்கூடிய இடத்த இந்த பிறவி கர்மாவில் அடைய முடியாது. விதி மதி கதிம்பாங்க. விதி நல்லா இருக்கணும், கதி நல்லா இருக்கணும். விதி மதி கதி இந்த மூணும் கெட்டு போச்சுன்னா அவன் சாமியை நம்புவானா? சாமின்னு சொன்னால் கேட்பானா? கேட்க மாட்டான். அப்போ அவனை என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு சித்தர்கிட்ட, ஏதாவது ஒரு முனிவர்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டி அவனை ஆசீர்வாதம் வாங்கி வச்சு அவன் மதியை மாற்றி அவனுக்கு புத்தியை அறிவை வழங்க அந்த இறைவனுடைய வினையை தீர்க்க இறைவனை வேண்டணும். தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம். பெரிய புராணத்தில் ஒரு இது, உலகளாம் உணர்ந்தற் கோதற்கரியவன் நிலவிலா வேதியன் நிர்மலத்தாடுவன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பெரிய புராணத்தில் மொத செயல் இதே உலகலாம் என்றுதான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நம்ம ஒவ்வொரு செயலும் செய்யும் பொழுது அந்த செயலில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வினை இருக்குது, நல்வினை தீவினை. ஒரு செயலில் செய்யல நம்ம மனசாட்சியே சொல்லும், இது தப்பு, இது நியாயம், இது ரைட்டு. எந்த மனசையும் கேட்காம வாயிலிருந்து வார்த்தைகள் விடுறோமே, அதுக்கு பேர் என்ன? இல்லைன்னு அர்த்தம். ஒரு வார்த்தைகளை பேசுவதற்கு முன்னாடி மனம், அறிவு, ஆன்மா இவங்ககிட்ட கேட்டுட்டு இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா, பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கிற ஒரு பரிச்சயத்தோடு பேசணும்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலை. பச்சைமா மலைபோல் மேனி ஓலவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திர லோகம் வாழும் அச்சுவை பெருணு வேண்டேன் அரங்கமா நகருளானே. குருவுக்கு வணக்கம். வந்திருந்த சபையோர் அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் உங்களுக்கு உணவு காத்து கொண்டிருக்கிறது, நேரம் முடிந்து விட்டது என எங்களது கட்டளை. அதனால் தற்சமயம் இப்பொழுது இந்த சொற்பொழி நிறைவு, மீண்டும் தொடரும். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓகே, நமக்கு இல்லை, இதை பார்த்துட்டு இருக்கிற மற்ற மக்களுக்காக ஒரு அறிமுகம். நமது சிஆர் ஜோதிட சொந்தங்கள், சிஆர் tamil சொந்தங்கள், சிஆர் ஆன்மீக சொந்தங்கள், இப்படி நம்ம மூன்று வகையாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். அதில் மூணு தளத்திலையும் எல்லாரும் இணைஞ்சிருக்கலாம், சில பேர் ஒரு தளத்தில் இருந்திருக்கலாம். இந்த இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு அந்த இரண்டு பேருக்குமே முத்தளத்திலும் பங்கு பதித்து நம்மோடு இயங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதுலேயும் குறிப்பாக சிஆர் ஆன்மீக சொந்தங்கள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் தான் மிகப்பெரிய முத்துக்கள். இப்போ முதல்ல நமக்கு அறிமுகமாய் நம்மிடையே பேசினவர் திரு பாண்டி கொடிமுடி சதீஷ் அவர்கள். இவர் மிகச்சிறந்த சிவனடியார். இவருடைய தொண்டு சிவன் மட்டும் இல்லை, இவர் சிவனாலயத்திலே இப்போ பணி செஞ்சிட்ருக்காரு. இவருடைய நம்ம தகுதின்னு பார்க்கும்போது இவர் ஜோதிடத்திலேயே ஆழ்ந்த அறிவு பெற்றவர், எதையுமே ஆராய்ந்து பலன் சொல்லக்கூடியவர். இப்போ எல்லாத்துக்குமே பார்க்கும்போது அவர் பார்க்கும்போது ஒரு சிறந்த இந்த கோலத்தில் பார்க்கும்போது ஒரு சிவனடியார் கோலத்தில் இருக்கும், தா அதை தாண்டி சிறந்த ஜோதிடர். அந்த சைடு இருக்கிறவர் சிறந்த கவிபாடல், அவர் வந்து சிம்ம குரலோன் எங்கள் திரு அய்யலூர் பரமேஸ்வரன் சார் அவர்கள். இவங்க இரண்டு பேருமே இல்லாமல் எங்களோட எந்த ஆன்மீக ஃபங்க்ஷனும் நடக்காது. ஏன்னா இவங்க தான் எங்களுக்கு ஜூம் மீட்டிங்காக இருந்தாலுமே பாட்டு பாடி இந்த எங்கள் விழாவை தொடங்கி சிறப்பித்து தருவார்கள். அத்தகைய சிறப்பு பெற்றவர்கள் இன்று இந்த இரண்டாவது பாத யாத்திரையில் நம்மளிடையே முதலாவது கருத்துக்களை பதிவித்தீர்கள். இவங்க மீண்டும் நம்மளிடையே பேசுவாங்க. அவருடைய கருத்துக்களை இந்நேரம் காட்டு நீங்கள் அவங்களுக்கு உற்சாகம் அளித்ததுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன். உங்களது பலத்த கரகோஷத்தை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.